Two nation theory, Hindu Muslims ஒன்றா இருக்க முடியாதுன்னு Asim Munir, பாகிஸ்தானுடைய சோகால்டு ஆர்மியோடைய தலைவர், தளபதி பேசியிருந்தார். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறமா சோக நிகழ்வு நடந்தது pahalgam இல்.
ஆமா.
இதுக்கு இந்த நிகழ்வுக்கு அப்புறமா கூட இதே Asim Munir இதை பற்றி பேசினார்.
ம்.
ஹிந்துஸும் முஸ்லீம்கள் ஒன்றா இருக்க முடியாது, காஷ்மீர் வந்து பார்ட்டிஷன் நடந்தது நடந்த ஒரு அஜெண்டா இருக்கு இல்லையா, அது வந்து முழுமை அடையலை.
ம்.
காஷ்மீர் எப்போ இந்தியா பாகிஸ்தானோட சேருதோ அப்போதான் இந்த டூ நேஷன் தியரியோடைய ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு போக முடியும்.
ம். ம்.
அது வரைக்கும் two nation theory will continue, இந்த ஜிஹாத் will continue அப்படின்னு தான் அவர் பேசியிருக்காரு.
ஓகே.
ஸோ இந்த வியூஸ் வந்து இது எப்போ வந்தது இந்தியாவில்? ஒரு தோராயமாக நம்ம பார்த்தா எம்பரர் அக்பர் தீனிலாஹி எல்லா மதங்கள் ஒன்று சுல்லைக்குள் எல்லாமே எல்லாரோடையும் வந்து ஒரு நெருக்கமான உறவு கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்பட்டார்.
ம்.
அந்த மாதிரி அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணார். நவரத்னாஸ் இருந்தாங்க கோர்ட்டில், பீர்பல் இருந்தார், ராஜா டோடர்மால் இருந்தார். எல்லா மதத்தினருக்கும் அங்கே வந்து ஒரு உரிமை பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டது.
பிரதிநிதித்துவம் கொடுக்கும்.
எல்லாமே எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஆல் மினிஸ்ட்ரிஸ், ஆல் ரிலிஜன், உங்களுடைய ஆக்டிவ் உங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து தான் இருந்ததை தவிர உங்களுடைய மதத்தை பொறுத்து இல்லை.
ம்.